நம்ம ஜானகி இருந்துட்டு ஏற்கனவே பயங்கரமாக வந்து போயினா பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இந்த ஒரு சவாலை வந்து வாரி அள்ளி இறைச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் கடைசியில் கஷ்டப்பட போகிறது யாரு? நம்ம கௌதமும் இலக்கியாவும் தான். அதை நினச்சி கஷ்டப்பட போகிறது யாரு? நம்ம ஜானகி தான். இப்படி போயிட்டு இருக்க சமயத்தில் இந்த இடத்துல வந்து போயினா இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி கொஞ்சம் கூட ந நினைக்கவே இல்லை. அதே மாதிரி நீங்கள் எப்படி இவ்வளோ வந்து போயினா சவால் விட்டுட்டு இவ்வளோ சீரியஸாக உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் கிட்டையும் இலக்கியா கிட்டையும் கேட்கும்போது, அத்தை உங்கள் பிள்ளைய பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், உங்கள் புள்ள மேலேயும் உங்கள் மருமக மேலேயும் வந்து போயினா உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. அதாவது இது வந்து போயினா மிகப்பெரிய போராட்டம். இந்த போராட்டத்துக்கு அப்புறமா ஜெயிச்சா என்ன நடக்கும் அப்படின்றத மட்டும் பாருங்க. நீங்கள் தோக்கிறத பற்றி நீங்கள் எதுக்காக யோசிக்கிறீங்க? உங்கள் புள்ள வந்து போயினா தோத்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு பயங்கரமாக வந்து போயினா இந்த இடத்துல வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து போயினா நம்ம ஜானகி வந்துட்டு, இல்லை இலக்கியா, இருந்தாலும் வந்து போயினா என்னோட மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து போயினா இந்த இடத்துல நம்ம ஜானகியும் கொஞ்சம் நேரம் வந்து சைலண்ட் ஆயிடுறாங்க. அதாவது இலக்கியா வந்து எல்லாத்தையுமே எடுத்து சொன்னதுக்கு அப்புறமா அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அதாவது நம்ம ஜானகி, இலக்கியா, கௌதம் மூணு பேருமே வந்து இப்போ ஒரு விஷயத்தை பார்த்து பயங்கர ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பைரவி வந்துட்டு ஏற்கனவே அவளோட சதி வேலைகள் எல்லாமே நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் நல்லாவே தெரியும். அதாவது அந்த மாணிக்கத்தை மிரட்டி கண்டிப்பாக வந்து இப்போ இந்த சொத்தை நம்ம பேருக்கு மாற்ற விடாமல் தடுத்தது இந்த எஸ்எஸ்கேவும் பைரவியும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஆனால் இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி வந்து இப்போ என்ன இப்போ பார்த்து நம்ம கௌதம், இலக்கியா, பைரவி மூணு பேருமே பயங்கர ஷாக்கில் இருக்காங்க. அதாவது பைரவி வந்துட்டு அதாவது பைரவி வந்து இப்போ என்ன இப்போ வந்து ரொம்ப வந்து சந்தோஷத்தில் இருக்கா. ஏன்னா அந்த சொத்தை வந்து இப்போ என்ன இப்போ அவங்க பேருக்கு மாற்ற விடாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அதே மாதிரி எங்கேயுமே வந்து இப்போ என்ன இப்போ வாங்க முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்ததுனால அதுக்கான வேலைகளை இப்போ பைரவி பார்த்துட்டு இருக்கா. இந்த பைரவி வந்து இப்போ என்ன உண்மையிலேயே வெத்து வேட்டு அப்படின்றத இந்த இடத்துல நிரூபிச்சாரா. அவ பண்றது எல்லாத்தையுமே பார்த்து இவங்க பயங்கரமா ஷாக் ஆனது மட்டும்தான் மிச்சமா இருந்துட்டு இருக்கு. அதாவது எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி, மிஸ்டர் எஸ்எஸ்கே, நம்ம நினைச்சது எல்லாமே பக்காவாக நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு வேலையை மட்டும் நம்ம சிறப்பாக செஞ்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து இப்போ என்ன அந்த இலக்கியாவை இங்கேருந்து விரட்டிடலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன எல்லாமே நல்லதாக நடக்கும். உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லு, அது எல்லாத்தையுமே நான் தரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பைரவி, நீ என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு, உனக்காக நான் இதை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எஸ்எஸ்கே வந்து இப்போ என்ன இந்த பைரவிக்காகலாம் பண்ணல, இந்த அஞ்சலியே வந்து இப்போ என்ன தூக்கி போட்டு போயிட்டாங்க ஈஸியாக. ஏன்னா தன்னோட பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த பைரவியெல்லாம் ஏமாத்திரம் அழகாக வந்து இப்போ என்ன தூக்கி தூர போட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்க்கறதுக்காக போயிடுவாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இந்த பைரவி கிட்ட இப்படி வந்து கேட்கறதுக்கு காரணமே நம்ம இலக்கியாவை பழி வாங்குறது மட்டும் இல்லை, நம்ம கௌதமியும் சேர்த்து பழி வாங்குறது தான் இந்த எஸ்எஸ்கேவோட பிளானு. இப்படி இருக்கும்போது இந்த பைரவி வந்துட்டு நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நீ எந்த அதாவது கௌதமும் இலக்கியாவும் எந்த இடத்த போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலும் அந்த இடத்த நீ வாங்கவே கூடாது, அதுக்காக வந்து இப்போ என்ன என்னோட சொத்துல பாதி சொத்தை எழுதி வச்சிடறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது இது வந்து இப்போ என்ன அந்த பணம் போச்சு, சொத்து போச்சு அப்படின்னா ஈஸியா இந்த பைரவியால வாங்கிக்க முடியும். ஆனா கௌரவம் இது எல்லாமே திரும்ப வருது இல்லையா? அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, அவ என்ன அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃபோர்ட் போடுறாளோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கா. அத பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.